நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
என் மானமே போயிட்டு இந்த தெருவில் இனி தலை காட்ட முடியாது. இப்படி பண்ணிப்புட்டியடி. ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. தெருவே நின்று வேடிக்கை பாக்கு. இப்படி அசிங்கப்படுத்தி விட்டாளே பாதகத்தி. எத்தனை நாளாட்டி காத்து கிடந்த, இப்படி பண்ணி போட்டாளே. அம்மா, என்ன மன்னிச்சிருமா, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா. இப்போ பேசி என்ன தெரிய ஆக போகுது? அந்த பையன் பாத்தியா எப்படி பேசிப்புட்டியான்னு. ஒரு நிமிஷத்துல என் மானத்தை வாங்கிட்டியடி. தப்புதாம்மா, நான் அவனை காதலிச்சது தப்புதான். நீ என்ன சொன்னாலும் கேட்கேம்மா. நீ மட்டும் அழாதம்மா. ஏம்மா அழுவீங்க? ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்? ஊருக்குள்ள எவனாவது பொண்ணு கேட்டு வந்தேனா கூட போட்டு கொடுத்துருவாளுகளே. உங்க அப்பனும் இல்லை. எப்படி டீ நான் உனக்கு கரை சேர்க்க போறேன்? இப்படி பண்ணிட்டியேட்டி. போச்சுதே, என் மான மரியாதையெல்லாம் போச்சுதே. அம்மா அழாதீங்கம்மா, இனிமே இப்படியெல்லாம் பண்ண மாட்டேம்மா. அட போட்டி, ஊருக்கே தெரிஞ்சிட்டு வெளியில எப்படி தலை காட்ட போறேனே தெரியலையே. அம்மா எங்கம்மா போறீங்க? அம்மா எங்க போறாவ? அடையரா, என்னை அசிங்கப்படுத்திட்டேல, என் அம்மாவை அழ வச்சுட்டேல. இதுக்கப்புறம் நான் உன் மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன்டா.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதானா, பழங்காத்தோடுதானா, அது ஏட்டோடு.
சாரி டி சுக்கி, நான் தெரியாம பேசிட்டேன்டி. ஐயோ, அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். ஒரு நிமிஷம் அவளை அசிங்கப்படுத்தி பேசிட்டோமே. இப்ப என்ன பாடுபடுறாளோ தெரியல. என் அம்மா பேச்ச கேட்டு இப்படி நடந்துக்கிட்டேனே. சுக்கி, நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடி. அந்த வார்த்தை சொன்னதுனால தாட்டி எனக்கு கோவம் வந்துட்டு. நீ ப்ளீஸ் டி, என்ன புரிஞ்சுக்கோ. நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன்டி.
என்னை அசிங்கப்படுத்திட்டேல, இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லடா. என் அம்மா என்ன பாடுபடுதாவ? ஐயோ தப்பு பண்ணிட்டோமே. இந்த வயசுல இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்ட சொன்னாங்க. ஆனா என் அறிவுக்கு தேங்கி அட்டல.
சாரி டி சுக்கி, ஆனா என்னை விட்டு மட்டும் போயிடாதடி. நீ இல்லாம நான் இருந்துக்கிட மாட்டேன்டி. I love you D Sukki. ஐயோ ஐயோ, அம்மா பேச்ச கேட்டு தப்பு பண்ணிட்டோமே. அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். யோசிக்காம வார்த்தையை விட்டுட்டோமே. இப்ப எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கு. ஆனா பார்த்தாலும் பார்க்க மாட்டேங்க, பேசவும் மாட்டேங்க. நான் என்ன பண்றது சுக்கி? நீ இல்லாம நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன்டி. ஐயோ, நான் என்ன பண்ணட்டும்?
ரச்ச சந்தானம் மணக்கு.
குங்குமம் அழகு நெத்தியிலே.
ஏட்டி உன் பொண்ணு வரா.
நான் பார்த்துக்கிடுவேன். என்ன டீ இப்போதான் தூங்கி எழுந்த போல? ஏன் இப்படி கேட்குறாவ? எப்பவும் இப்போதானே வருவேன், இப்போ என்ன புதுசாக கேட்குறாவ? அப்போ ஏதோ விஷயம் இருக்குது. காப்பி எடுத்துட்டு வரட்டுமா? ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏட்டி மலரு, அப்பா உன்கிட்ட ஏதோ பேசணுமா? ஆ பேசுங்க. ஏங்க சொல்லிடுறீங்களா?
ம் நான் பாத்துக்கிடுதேன். அது ஒண்ணும் இல்லை மலரு, நேத்து திருவிழால பேசுனதை கேட்டில?
ஐயையோ ஆமாம், அதுக்கு என்ன இப்போ
ஆ அது இல்லம்மா, உன்னை வந்து உனக்கு படிக்கிறதுல இஷ்டம் தானே.
அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே. எனக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் படிப்பு மண்டையில் ஏறிக்கிடாது. ஸோ இந்த பேச்சை இதோட விட்டுருங்க.
என்ன இப்படி சொல்லிட்டா?
ஏட்டி என்ன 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 இப்போ
இல்லம்மா ஒரு டிகிரி வாங்கிட்டா.
டிகிரி வாங்கி என்ன பண்ண போகிறேன்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏட்டி அப்பா சொல்கிறதும் நல்லதுதான் டி, கொஞ்சம் கேளேன்.
ஆமாமா மலரு, நீ நல்லா படிச்சாதானே எனக்கு பெருமை.
அட பாவிகளா, எப்படியும் அனுப்பி வச்சிருவாயன் போலையே. மலரு ஆரம்பிச்சிட வேண்டியதே. இப்போ என்ன உங்களுக்கு? இல்லை என்ன வேணும்னு கேட்க. அதே படிப்பு மண்டையில் ஏறாதுன்னு தெரியுதுல. நான் தான் வேணாம் வேணாம் சொல்லிக்கிட்டு இருக்கேனே, நான் தான் போக மாட்டேன்னு சொல்லுவேன்ல. அப்புறம் என்ன திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? பேசாமல் போங்க அந்தால. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும். எனக்கு ஒன்றும் நீங்கள் அட்வைஸ் பண்ண வேண்டிய தேவை இல்லை. ஏடி என்னாம் டீ என்னாம் டீ நொன்னாம் டீன்னுக்கிட்டு. ஆமாம், எனக்கு படிப்பு சுட்டு போட்டாலும் மண்டையில் ஏறாது, போக முடியாது. என்ன பண்ணுவீங்க? இல்லை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கேன். ஏட்டி அவைய ஓன் நல்லதுக்கு தாட்டி சொல்கிறாவ. தேவையில்லை, வேணும்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போங்க, என்ன விட்டுருங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏட்டி நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், என்னாட்டி அவையக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. அப்பான்ற மரியாதை கூட இல்லாமல் உங்கள் பேச்செல்லாம் கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. என்னால் போக முடியாது, நான் இங்கேருந்து எங்கேயும் போக மாட்டேன். ஏட்டி மலரு நில்லுட்டி.
சுகன்யா,
பார்த்தீங்களா எப்படி பேசிட்டு போறான்னு? என்ன சிரிக்கிறீங்க?
அவ கோவத்தை பாத்தியா? அப்படியே என்ன பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஆ நல்லாத்தே இருக்கு. இப்படியே உங்கள் பொண்ணை தலையில தூக்கி வச்சு ஆடுங்க. வர வர எந்த வேலையும் பார்க்க மாட்டேங்க. நேற்று கூட பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்கான்னு.
என்ன பண்ணா?
கபோர்டுல இருந்த துணியை பூரா இழுத்து போட்டுட்டா. கேட்டா நீங்க எதுக்கு இருக்கீங்க, நீங்க எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போறா.
என் பொண்ணு கரெக்டா தான் டீ சொல்லியிருக்கா.
அப்புறம் இன்னைக்கு என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணா?
கோலம் போடுறேன்ற பேர்ல கோலப்பொடியை பூரா கவுத்தி விட்டுட்டா. வாசல்ல போய் பாருங்க எப்படி கிறுக்கி வச்சிருக்கான்னு.
அப்படியா? ஏட்டி உள்ள வரும்போது பார்த்தேன். அதுவாடி?
ஆமா ஆமா, உங்க பொண்ணு லட்சணம்.
ஏட்டி நல்லாத்தே இருக்கு. விடுட்டி, அவளே இப்பதான் பழசெல்லாம் மறந்துட்டு வரா. என் பொண்ணு இப்படி இருக்கிறத பார்க்க எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. அவ இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் இருந்துக்கிறட்டும்.
ம் சரிங்க.
ஏட்டி ரொம்ப கோவமா போறாளோ?
யாருக்கு? இவளுக்கு கோவம். நீங்க பேசியதை கேட்காம இருக்கணுன்ட்டுதான் இப்படி போறா.
என்னம்பி சொல்ற?
ஆமா ஆமா, ரூமுக்குள்ள போய் பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்னு.
என்னடி பண்ணுவா?
வேற என்ன பண்ணுவா? படுத்து உறங்குவா.
உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கிட்டே இப்படி ஓடுதா.
பாத்தியாடி என் பொண்ணு எவ்வளவு புத்திசாலின்னு.
ஆமாங்க, ரொம்ப புத்திசாலிதே. அதான் உங்களை முட்டாளாக்கிட்டாளே.
ஏடி?
ஆமா பின்ன என்ன, அவ உங்களை முட்டாளாக்கிட்டுதான் ஓடிட்டா. அதை கூட புரிஞ்சுக்க தெரியல. ஆ அம்மா காஃபி பார்த்தீங்களா? உங்க பொண்ணு கோவம்.
சரிட்டி சரிட்டி, பொண்ணு காப்பி கேக்கா கொண்டு போய் கொடு.
இதோ வரேட்டி. ஆ ஏங்க உங்களுக்கு காஃபி?
இல்லம் டீ வேணாம்.
சரிங்க, அப்போ மோர் கலக்கி எட்டு வரட்டுமா?
வேணாம் டீ, தோட்டத்துல கொஞ்சம் வேலை கிடக்கு, போயிட்டு வரேன்.
ஆ ஏங்க பொண்ணையும் கூட்டிகிட்டு போங்களேன்.
ஏன் டீ?
ஆ எப்படி போனாலும் நீங்கள் போனதுக்கப்புறம் பின்னாடியே ஓடிடுவா.
சரி விடு டீ, எங்க போயிட போறா? விட்டா அந்த ராசாத்தி பொண்ணை பார்க்கவும் சின்ன தாய்மாவ கூட இந்தேன் சுத்திக்கிட்டு கிடப்பா. அவளை நான் தோட்டத்துல பாத்துக்கிறதேன்.
ஆ சரி.
சரி போட்டி, பொண்ணு டீ கேட்டால.
பொண்ணுக்கு சால்றா அப்படியே.
என் வீடு ரொம்ப சந்தோஷமா ஆயிட்டு. என் பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீட்டுக்குள்ள எங்க பார்த்தாலும் அவ சத்தம் தான் கேக்கு. என் பொண்ணு எப்பவும் என் கூடவே இருக்கணும். என் பொண்ணை பிரிஞ்சு நான் இருந்துக்கிட மாட்டேன்.
மலாக்கா என்ன ஆயிட்டு இப்போ? இல்லை சிவகாமி, மலரு நம்மளெல்லாம் மறந்துட்டால. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, என்னைக்கு என் மருமவ மறக்க மாட்டா. இல்லை சிவகாமி பாரேன், எம்புட்டு நாள் ஆச்சு, ஒரு வாட்டி கூட இந்த பிள்ளை நம்மளை வந்து எட்டி பார்க்கலையே. எனக்கு என்னமோ அவன் மறந்துட்டாந்தே நினைக்கேன்.
ஏம்மா மலரை பத்தி எனக்கு தெரியும். அவ நான் நிக்கேன்னு தெரிஞ்சா கூட ஓடி வந்து கட்டி பிடிப்பா தெரியுமா? யானே வந்துட்டாவ வந்துட்டாவான்னு சொல்லிக்கிட்டு.
அப்போ ஏன்டா என்னை மட்டும் பார்க்க வர மாட்டேங்க? எனக்கு எம்புட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா? என் மாமியாவுக்கு எப்போ பார்த்தாலும் இதே நினப்புத்தேன். ஏட்டி வாய் மூடுட்டி, கோவத்தை கலப்பிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். டன் டடைன். என்ன அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களை மறந்துட்டேன்னு நினச்சிங்களோ?
ஆ அப்படியெல்லாம் இல்லம்மா மலரு.
அடி ஆத்தி, இந்த பொண்ணு எப்படி வந்து நிற்கா பாரு. அடி பாதகத்தி, ஆளே மாறிட்டாளே. என்னம்மா அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களை விட்டுருவேனா என்ன? ஆ அது அது அப்படி இல்லாட்டி மலரு, என் தங்கம் நீ வந்ததே போதும் டி. உன்னை கண்ணுக்குள்ளூர பார்க்கணும்னு நினச்சேன், இந்த பார்த்துக்கிட்டேல. என்ன மைனி எப்படி இருக்கிய? பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு. ஆ ஏட்டி அதை நான் கேட்கணும், நீ வந்து உட்காந்துக்கிட்டு கேட்க. ஐயோ மைனி, நான் இந்த வீட்டுக்கு வந்து போயிட்டுதே இருக்கேன். ஆனால் நான் வரும்போதெல்லாம் உங்களைத்தையும் காணோம். ஆ அது அம்மா வீட்டுக்கு.
சரிம்மா மலரு, நீ எப்படிங்க?
ஆ அது ஒன்றும் இல்லைண்ணே, தோட்டத்துக்கு வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்.
சரிம்மா.
என்ன மைனி ஆள் வெயிட்டான மாதிரி இருக்கு? ஆ அடியே உன்னை கொன்னுரு வேண்டி. பார்த்து மதினி, பாவம் என்ன துரும்பா இழைச்சிட்டாவ. ஆனால் நீங்கள் ம் இன்னும் கொஞ்ச நாளில் வெடிச்சிருவீங்க போலயே. ஆ ஏட்டி என்ன டீ மாமியாரே, உங்கள் பொண்ணு பேசுறது சரியில்லை பார்த்துக்கோங்க சொல்லிவிட்டேன். இப்போ உனக்கு என்ன டீ வேணும்? ஆளே மாறிப்பட்டாளே, பட்டு பட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கா. என்ன அமைதியாக இருந்தவ எப்படி இப்படி வாய் அடிக்கான்னு தானே பார்க்கீங்க? ஆ ஆமாம் டீ. ஆ அதெல்லாம் அப்படிதான் மைனி, இதை நீங்கள் கண்டுக்கிறாதீங்க. இப்படிலாம் வாய் பேசினா தானே அந்த பண்ணையார் வீட்டில் குப்பை தட்ட முடியும்.
ஆமா, எல்லாரும் இங்கே இருக்கீங்க.
ஆமாம்மா, எல்லாரும் இங்கேதான் இருக்கோம். ஒரே புழுக்கமா இருந்துச்சு வீட்டுக்குள்ள. அதை பின்னாடி வந்து உட்காந்துட்டோம் கொல்லப்புறத்துல.
எங்க நம்ம ஆளை மட்டும் காணோம். கமலாக்கா, அவ சிவாவை தேடுதா. ஆமா சிவகாமி, பாத்தியா அந்த பொண்ணை? ஆ, அது அது வந்து அது என்னாட்டி யாரையோ தேடுற மாதிரிலாம் இருக்கு. ஆ, நான் யாரை தேட போகிறேன்? அப்படிலாம் இல்லை, நான் அம்மாவையும் அண்ணனையும் பார்க்கணுன்னு வந்தேன், பார்த்துட்டேன். வேற யாரை தேடுதேன்? சரி டி, அதான் பார்த்துட்டேயே. உன் அண்ணனை தோட்டத்துக்கிட்டே போறாவ, அவ கூடயே போ. ஆ, என்ன படக்குன்னு போக சொல்கிறாவ? ஆ அத்தை, என்னம்மா தங்கம், அவியலை காணோம். யாருடா செல்லம்? அச்சோ, நம்மளை கிண்டல் ஏதும் பண்ணுறாவளோ? ஆ அதான் அத்தை உங்கள் மவன். அதானாட்டி பார்த்தேன், முழுஞ்சா நனைஞ்சதுக்கப்புறம் முக்காடி எதுக்குடி? அவன் நிறைய கேட்க வேண்டியதானே. ஆ அது அப்படி இல்லத்த. என்ன அப்படி இல்லை? இப்போ கொஞ்சம் பாருங்களேன் உங்கள் பொண்ணை. சிவா இங்கே இல்லையே. இல்லையா? எங்கே போயிட்டாவ? ஸ்டேஷனுக்கு போயிட்டாவளோ? இல்லத்த, அது வந்து பார்த்து ரெண்டு நாள் ஆயிட்டு. ஆ அதான் கேட்டேன். ஆ இல்லைம்மா, சிவா வர பத்து நாள் ஆகும். அவன் இங்கே எங்கே இருக்கான்? வெளியூருக்குள்ள போயிருக்கான். வெளியூருக்கா? வர பத்து நாள் ஆகுமா? அட பாவி, அவைய என்கிட்ட ஒன்றுமே சொல்லலையே. இல்லைம்மா, காலையில தான் கால் வந்துச்சு. ஏதோ ஒரு கேஸ் விஷயமா போயிருக்கான். வர்றதுக்கு பத்து நாள் ஆகும். என்ன சொல்கிறாவ? பத்து நாளா? ஐயோ, அவையில பார்க்காம இருக்க முடியாதே. இப்போ என்ன பண்ணட்டும்? என்ன டி, என்ன யோசிச்சுக்கிட்டு கிடக்கவ? அதேன் சொல்கிறோம்ல, சிவா தம்பி ஊருக்கு போயிருக்காவ. ஆ, மைனி. ஆ, ஏட்டி ஏட்டி இப்போ அழுகிறவ? போங்க, நான் கோவமா இருக்கேன், யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், போங்க. ஏட்டி அவ சும்மா தான்டி சொன்னா. அப்படின்னா? ஏட்டி லூசு, எங்ககிட்ட கூட சொல்லாம கிளம்பிடுவாரு, ஆனா உன்கிட்ட சொல்லாம போயிடுவானாக்கும். இதெல்லாம் ரொம்ப ஓவர் டி மலரு. மைனி ஸ்டேஷன் வரையும் போயிருக்காமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான். ஆ அப்படியா? சரி சரி, அப்படின்னா அவையில தோட்டத்தில் வச்சு பார்த்துக்கிடுதேன். ஆ ஏட்டி மலரு, அங்கே நீ நல்லா தான் இருக்க? ஏன் மைனி? நான் நல்லா தானே இருக்கேன். உன் உண்மையை சொல்லும் டி, நீ போனதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு தெரியுமா? மைனி, என்னத்தையும் உங்களுக்கு பிடிக்காதே. யாரும் டி சொன்னா? ஆ அப்பப்போ நீ ஏதாவது சொல்லுவேன், அதுக்காக உன்னை பிடிக்காதுன்னு யார் சொன்னா? நீ என் தங்கம் டி, நீ எங்கள் வீட்டு செல்ல பொண்ணு டி, உன்னை போய் எப்படி டி எனக்கு பிடிக்காம போகும்? மைனி, நீ போனதுக்கப்புறம் தான் டி எனக்கு இந்த அருமையே புரிஞ்சுட்டு உன்னை விட்டு இருக்க முடியல டி. ஆ மைனி, நிஜமாக தான் சொல்கிறீங்களா? ஆமாம் டி, நீ இல்லாமல் நம்ம வீடே வெறிச்சோட்டி போய் கிடக்கு. அத்தை கூட சரியாக சாப்பிட்றதே இல்லை தெரியுமா? அதே இந்த சிவா தம்பி இங்கே கூப்பிட்டுட்டு வந்துட்டாரு. நீ இருந்தாதான் டி நம்ம வீடு சந்தோஷமா இருக்கும். வேமா வீட்டை பார்த்து வந்து சேரப்பாரு. ஆமாம் மைனி.
எனக்கும் இங்கே எல்லார் கூடயும் இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு. நான் அந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். என்னை அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்க தெரியுமா? அதுலேயும் அம்மா என்னை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிடுவாங்க. மைனி, நீ நல்லா இருந்தா அதுவே போதும் டி. வேற என்ன வேணும் எங்களுக்கு? சரிம்மா, நான் வந்து ரொம்ப நேரமாயிட்டு கிளம்புறேன். ஏட்டி இப்போ தானே வந்த, சாப்பிட்டு போட்டி. இல்லை மைனி, தோட்டத்துக்கு அப்பா வேற வந்திருப்பாவ, என்னை காணோன்னு தேடுவாங்கல்ல. ம் அப்பா. ஆ இல்லை மைனி, அது வந்து பரவாயில்லம்மா, என்ன இருந்தாலும் அவங்க தானே உன்னை பெற்றவங்க. சரி நீ வரச கிளம்பு. ஆ சரி அத்தை. ஆ அப்புறம் உங்கள் மவனை தோட்டத்துக்கு வர சொல்லுங்க. ஏட்டி நான் அவனுக்கு அம்மாட்டி, என்ன வேலைட்டி பார்க்க சொல்கிற? அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன். என்ன மாமியாரே வரட்டுமா? <laughs> நல்ல பிள்ளை டி.
என் தங்கச்சியா இது இப்படி எல்லாம் பேசுறது நம்பவே முடியல.
உங்க தங்கச்சியை விட்டா ஊரே வித்துருவா போல.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன்.